வணக்கம். நேற்றைய தினம் எல்லாருமே எக்ஸாம் நல்லபடியாக எழுதியிருப்போம். அந்த எக்ஸாம் எழுதினவங்களில் நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அது என்ன அப்படின்னா, மெசேஜ் அவ்வளோதானா, இனிமேல் மெசேஜ் ரிசீவ் ஆகுமா, இல்லை அவ்வளோதான் கம்ப்ளீட்டடாக முடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இனிமேல் வந்துட்டு மெசேஜ் எதுவும் அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த வித பதிலும் அவங்க சைட்லேருந்து கிடையாது. ஏன்னா முந்தா நாள் நைட்டு, அதாவது செவ்வாய்க்கிழமை எல்லாருக்குமே மெசேஜ் வந்து ரிசீவ் ஆணுச்சு. நாளைய தினம், அதாவது 29ஆம் தேதி காலைல 11 மணிக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அதில் போட்டிருந்தாங்க. எல்லாருக்குமே சேம் ஒரே டேட்டு ஒரே டைம் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதும் போதே பார்த்திங்கன்னா நிறைய டிராஃபிக் சோர்ஸை நெட்டு கரெக்டாக கிடைக்கல. அந்த server, sorry net okay, server ப்ராப்ளமாக இருந்ததால் எல்லாராலையும் கரெக்டாக வந்துட்டு எக்ஸாம் எழுத முடியல. நிறைய பேருக்கு 2 மணி 3 மணிக்கெலாம் லிங்க் ஓப்பன் ஆகுது, ஆனால் உள்ளே போனால் க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டதா சொன்னாங்க. ஸோ நேற்றைய தினம் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டேட் கொடுத்தோம் மெசேஜ் வந்தோம் இன்ன வரையும் யாருக்கும் போகலை. நேற்றோடு முடிஞ்சிடுச்சு. அதுக்கு உண்டான செலெக்ஷன் லிஸ்ட்டு தான் இனிமேல் அனுப்ப வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ திரும்ப நமக்கு மெசேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு மேபி இப்போதைக்கு எந்த வித ஆப்ஷனும் இல்லை. மேபி ஃப்யூச்சரில் இருக்கலாம். இப்போ ஏன்னா ஆதார் சம்மந்தமாக ரிலேட்டடாக ஒர்க்குக்கு ஜாப்க்கு ஆள் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு எடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப செகண்ட் பேஜுக்கு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு திரும்ப மெசேஜ் வந்து அவங்க எக்ஸாம் எழுதி அப்படி ஜாப் கிடச்சிது. ஸோ இந்த டைம் இது முடிஞ்சிடுச்சு. ஃப்யூச்சரில் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது எத்தனை நாள் எவ்வளோ நாள்லாம் கரெக்டாக தெரியல. அவங்க சைட்லேருந்து எந்த வித பதிலும் இன்ன வரையும் இல்லை. நாங்கள் திரும்ப எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம், அதுக்கு வந்துட்டு mail வரும் மெசேஜ் வரும்னு அவங்க சைட்லேருந்து எதுவும் சொல்லலை. செவ்வாய்க்கிழமை மெசேஜ் வந்தது, புதன்கிழமை எக்ஸாம் அட்டன் பண்ணோம். ஸோ அதுக்கு உண்டான ரிசல்ட், இந்த நேற்று எழுதின எக்ஸாமுக்கு உண்டான ரிசல்ட்டு இன்னொன்று ஒரு 2 அதிகபட்சம் நாளைக்கு வந்துடும். அது இல்லைன்னா அதிகபட்சம் இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா எடுக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி இப்போ ரீசெண்டாக எந்த எக்ஸாமும் திரும்ப வைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான பதில் எதுவும் அவங்க சைட்லேருந்து இல்லை. ஆனால் கட்டாயம் திரும்ப வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா ஆதார் ஒர்க்குக்கு அப்படி தான் சொன்னாங்க. ஃபஸ்ட் டைமோட முடிஞ்சு போச்சு, திரும்பலாம் கூப்பிட எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டிங்கில் இருந்தவங்களுக்கு திரும்பவும் mail அனுப்பி அதில் ஒரு குறிப்பிட்ட பேரை அவங்க வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் இருக்குமா இல்லையா, ஆனால் இப்போதைக்கு இல்லை, ஃப்யூச்சரில் கூப்பிட வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு லிங்க் ஓப்பன் ஆகலை, ஆனால் லேட்டாக லிங்க் ஓப்பன் ஆச்சு, நான் எழுதுனேன், அது வந்து கணக்கில் எடுத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு எங்கள் சைட்லேருந்து சொன்னது என்னென்னா, தெளிவான இது 1 hour தான். நீங்கள் அந்த இதை படிக்கும்போதே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணாவே உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பேராகிராஃப் மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கவனிச்சிருந்தாலே தெரியும். கரெக்டாக 1 hour தான்.
அந்த 1 ஹவருக்குள்ளே நீங்கள் எக்ஸாமுக்கு முடிச்சிடணும், சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா வேறு எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அப்பயுமே வந்துட்டு இன்னும் ஒரு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 11 மணிக்கு ஆரம்பித்தா 1 மணி வரையும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறது எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே கட்டாயம், ஆனால் அதுக்கு மேலே வந்துட்டு எதுவும் கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது டெக்னிக்கல் இஷ்யூ தான், யாரையும் சொல்லி தவறு கிடையாது. எல்லோரும் ஒரே டைம்லேயே நம்ம வந்துட்டு எக்ஸாம் எழுதுனதுனாலையோ என்னவோ தெரில, அது லிங்க்கு சரியான பேருக்கு போய் சேரல. அப்புறம் இன்னொரு இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, mail வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லாருக்குமே பர்டிகுலராக mail வரல, அதான் உண்மை. எல்லாருக்குமே mail போய் சேரலை. மெசேஜ் நார்மல் மெசேஜில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக மெயில்குள்ளே போயிட்டு நம்ம இந்த எக்ஸாமை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. நிறைய பேர் மெசேஜை மட்டுமே பார்த்துட்டு நான் விட்டுட்டேன், எக்ஸாம் எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ரொம்ப சாரி. ஏன்னா எனக்குமே ஸ்பெசிஃபிக்காக mail எதுவும் வரல. மெசேஜில் வந்து லிங்க்கை கிளிக் பண்ணி தான் நானுமே போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணேன். ஸோ நிறைய பேருக்கு mail வரல, சில பேருக்கு mail வந்துச்சு, நிறைய பேருக்கு mail வரல. மெசேஜாக தான் வந்துச்சு. அதில் உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணால் தான் அது அந்த 11 o'clock போல் தான் ஓப்பன் ஆணுச்சு. ஸோ ரொம்ப நேரம் சுற்றி சுற்றிக்கிட்டு கிட்டத்தட்ட நான் 1 ஹவரில் முடிச்சிட்டேன். ஆனால் நிறைய பேர் சொன்னது வந்து என்ன, எனக்கு டைம் இதாகலை, ரொம்ப நெட்டு ஸ்லோவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே ஒரு 4 டைம் கிட்ட ஸ்லோவாகி ஸ்லோவாகி திரும்ப ஃபஸ்ட்டு பேஜே திரும்ப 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 வந்துகிட்டு இருந்தது. ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் நார்மலாக வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் எக்ஸாம் கிட்டத்தட்ட 12 o'clock போலவே நான் முடிச்சிட்டேன். நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு சுற்றிக்கிட்டே தான் இருந்தது. எனக்கு வந்துட்டு ஓப்பனே ஆகலை, ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு, என்னால் எக்ஸாமே ஒழுங்காக முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்துட்டு நான் போயிட்டு திரும்ப லிங்க் ஓப்பன் பண்ணி எனக்கு லிங்க் ஓப்பன் ஆகவே இல்லை, ஒரு 2 மணிக்கு மேலே லிங்க் ஓப்பன் ஆனிச்சுன்னு உள்ளே போனால் க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கான கரெக்டான ரெஸ்பான்ஸை என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது சரியாக தெரியலை. நமக்கு கொடுத்தது 1 மணி நேரம், அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே தான் கணக்கில் எடுத்துப்போம். எக்ஸ்ட்ரா வேணால் 11 to 1 o'clock வரையும் தான் டைமு, அதுக்கு மேலே க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எக்ஸாம் எழுதலை அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கில் இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எழுதி முடிச்சிருந்தீங்கன்னாவே தெரியும், ஹேஸ் பீன் ரெக்கார்டட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும் நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா லாஸ்ட் பேஜ். ஸோ அதுக்கான பதில் என்னங்கிறது தெரியல. ஆனால் கரெக்டாக நீங்கள் அந்த டைமிங்கில் எழுதுனா மட்டும்தான் நீங்கள் எழுதுனதா கணக்கு, இல்லைனா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் நான் மெசேஜை பார்க்கல பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நான் நம்ம சேனல்லுமே அடிக்கடி சொன்னது அதே தான். நீங்கள் மெசேஜ் அப்பப்போ செக் பண்ணுங்கள், mail அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருங்க, குரூப்பில் அப்டேட்டாக இருங்கன்னு இந்த 3 விஷயத்த நான் திரும்ப திரும்ப வலியுறுத்திருப்பேன். நீங்கள் இதில் ஏதாவது ஒன்றை கவனிச்சிருந்தா உங்களுக்கு mail வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மெசேஜை ஆட்டோமேட்டிக்காக பார்த்துருந்தீங்கன்னாவே அதுலேயே கொடுத்துருப்பாங்க, அந்த லிங்க் போட்டே அழகாக வந்திருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துருந்தாவே அழகாக எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கலாம்.
என்ன தவறுன்னு தெரியல. நிறைய பேர் அதை கவனிக்காமல் விட்டுட்டே நான் எக்ஸாம் எழுதலை அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அதுக்கு நம்ம அவங்க சைட்லேருந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ எப்போவுமே சரி, இதுன்னு இல்லை, இந்த ஜாப் அப்படின்னு இல்லை, எதுக்காக இருந்தாலுமே நம்ம ஒரு ஐடிக்கு ஒரு இந்த குரூப்பில் இருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு volunteers ஆக இருக்கோம் அப்படின்னா அப்பப்போ மெசேஜை நம்ம செக் பண்ணி தான் இருக்கோம். குரூப்பில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒருத்தவங்களுக்கு இப்போ வரல அப்படின்னாலும் இன்னொருத்தவங்களுக்கு மெசேஜ் ரிசீவ் ஆகியிருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு mail ரிசீவ் ஆகியிருக்கும். அவங்களோட பதில் என்னென்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, அப்போ நமக்கு mail வரலன்னா மெசேஜ்லேயும் போயிட்டு நம்ம எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிற ஐடியா நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம மெயிலாக இருக்கட்டும், மெசேஜாக இருக்கட்டும், குரூப்பாக இருக்கட்டும், எப்போவுமே நம்ம டெய்லி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரு volunteers ஆக இருக்கிறவங்க அதை எப்போவுமே செக் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நமக்காக தான் இது. எது எதுக்கோ டைம் செலவு பண்ணுறோம். இது மாதிரி விஷயங்களில் கண்டிப்பாக நம்ம கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அது மாதிரி நான் மெசேஜை கவனிக்கல, எக்ஸாம் எழுதலைன்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. மேபி செகண்ட் பேஜ் வேணால் எடுத்தாங்கன்னா அப்போ வந்துச்சுன்னா உங்களுக்கு திரும்ப அகைன் லிங்க் அனுப்புனாங்கன்னா வேணால் நீங்கள் திரும்ப எழுதுனீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ வந்துட்டு நான் விட்டுட்டேன் அப்படின்னா அதுக்கு அவ்வளோதான், நீங்கள் எக்ஸாம் எழுதாதபடி தான் அது கணக்கு. திரும்ப நான் ஓப்பன் பண்ணேன், 11 மணிக்கு நான் மெசேஜை பார்க்கல, ஒரு 4 மணி 3 மணி 2 மணிக்கு ஓப்பன் பண்ணேன், எனக்கு க்ளோஸ்டுன்னு வருதுன்னா அதுவும் நீங்கள் எக்ஸாம் எழுதாத மாதிரி தான் கணக்கு. நீங்கள் எழுதுனதா அர்த்தம் கிடையாது, எழுதாத மாதிரி தான் கணக்கு. அப்புறம் சில பேர் வந்துட்டு மெசேஜ் எனக்கு வரல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஒன்றுமே ஒரி பண்ண தேவையில்ல சிஸ்டர். இதை தான் நான் போன வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அகைன் அதை தான் திரும்ப சொல்கிறேன். இது மட்டும் எண்டு கிடையாது. இந்த ஸ்கீமில் எவ்வளவோ ஜாப் இருக்குது, எவ்வளவோ இது எடுக்க போகிறாங்க. எக்ஸாம் எழுதுன எல்லோரும் செலக்ட் ஆக போகிறது கிடையாது. அதில் அவங்களுக்கு தேவையானவங்களை மட்டும் தான் எடுக்க போகிறாங்க. ஸோ நிறைய ஸ்கீம் நம்ம ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, இதுலேயே இருக்கிறவங்களுக்கு தெரியும். மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இந்த கால் பாத அளவீடுகளாக இருக்கட்டும், எழுத்துறை எல்லாத்துக்குமே நம்ம volunteers ஐ தான் வந்துட்டு அவங்க செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது இல்லை, இப்போ ஆதார் ஒர்க்குக்கு எல்லோரும் போயிடல இல்லையா, ஒரு குறிப்பிட்ட பேரை தான் எடுத்தாங்க. அதில் நிறைய பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. ஆனால் தேவையான 2 பேர் 3 பேர் தான் எடுத்துக்கிட்டாங்க ஒரு பிளாக்குக்கே. அப்படிங்கும்போது இதுலேயும் நிறைய பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இதில் தேவையானவங்கள யார் நல்லா பெஸ்ட்டோ அதில் தேவையானவங்க எல்லாருமே பெஸ்ட்டு தான். பட் இந்த கேட்டகரிக்கு யார் ரொம்ப பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அவங்கள எடுத்துக்கிட்டு மீதி பேர்லாம் ரிஜெக்டட் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். இதை நான் நெகட்டிவிட்டிக்காக சொல்லலை. ஸோ விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி நிறைய ஸ்கீம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, இனிமேல் வரலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணிகிட்ருப்போம். இதுக்காக போயிட்டு நமக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை சிஸ்டர். ஸோ யாருமே வந்துட்டு நமக்கு வரலையே எஸ்எம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு இந்த விஷயமே கிடையாது. அது இல்லாமல் இது கம்ப்யூட்டர் பேஸ்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லாருமே கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக முடிச்சிருக்க மாட்டோம் இல்லையா? அப்படி அதனால் அது நமக்கானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிக்கணும். வரலங்கிறதுக்காக ஃபீல் பண்ணக்கூடாது. வந்தவங்க கவனிக்கல, நான் எக்ஸாம் எழுதலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது சிஸ்டர். அது நீங்கள் எழுதாத மாதிரி தான் கணக்கு. மேபி செகண்ட் சான்ஸ் ஏது உங்களுக்கு செகண்ட் பேஜில் மெசேஜ் வந்ததுன்னா நீங்கள் கம்பல்சரி எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் mail ஐ மட்டும் பார்க்காதீங்க, எப்போவும் மெசேஜையும் பாருங்கள். அவங்கவுங்க ஐடியிலே தான் எக்ஸாம் எழுதியிருக்கோம். இதுலேயே வந்துட்டு நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு. அதாவது அந்த லிங்க்கை ஷேர் பண்ணி எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏன் நம்ம அவ்வளோ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு, நமக்கு வந்தது நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் நம்ம எழுதுனா போதும். அடுத்தவங்கள்ட்ட கேட்டு இது பண்ணுற அளவுக்கு இது ஒன்றும் ஃபஸ்ட்டு இது கிடையாதுல்ல. ஏன்னா இதுக்கடுத்து ஒரு எக்ஸாம் இருக்குது, அதுக்கடுத்து எக்ஸாம் வைப்பாங்களா என்னன்னு தெரில. ஸோ அப்படி தான் இதில் சூஸ் பண்ணுறாங்க. அந்த லிங்க்கை ஷேர் பண்ணிலாம் நிறைய பேர் எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு குரூப்லேயுமே சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி பண்ணுறதுல நமக்கு பெருசாக ஒன்றுமே யூஸ் இல்லை. நமக்கு அது மைனஸ் பாயிண்ட்டாக தான் முடியும். அதனால் அது மாதிரி யாரும் எதுவும் பண்ணிக்க வேணாம். நம்மளோட mail ஐடியில் கரெக்டாக எப்போ லிங்க் அனுப்புனாலும் இந்த எக்ஸாமில் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் எழுத பழகிக்கோங்க. ரெண்டாவது, நம்ம என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோமோ அதே ஃபோன் நம்பரை நீங்கள் மெயின்டைன் பண்ண தயவு செஞ்சு பழகுங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு அந்த சிம் மிஸ் ஆகிடுச்சுன்னா அதே நம்பரை சொல்லி வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஐடி ஓப்பன் பண்ணும்போது எந்த நம்பர் கொடுத்துருக்கோமோ அதே நம்பரை தான் நம்ம கடைசி வரையும் கேரி பண்ணணும். கடைசி வரையும் அதே நம்பரை கேரி பண்ணுறது தான் நமக்கு நல்லதும் கூட. அதனால் அதே நம்பரை முடிஞ்ச வரையும் நம்ம கூடவே வச்சுக்க பாருங்கள். ரெண்டாவது விஷயம், அதில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அதே மாதிரியே எல்லா இடத்துக்கும் கரெக்டாக என்ட்ரி பண்ணிங்க. மொபைல் நம்பர், நம்மளோட நேம், இது கரெக்டாக எப்போவும் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்டிங்கில் கொடுத்தோமோ அதே தாங்கணும். Mobile number, name plus mail ID. ஏன்னா வந்துட்டு mail ஐடி, ஃபோன் நம்பர் தான் சொல்லப்போனால் நேம் கூட எல்லாருமே கரெக்டாக பண்ணிவிடுவோம். பட் இந்த மொபைல் நம்பரும் உங்களோட mail லும் ஐடியும் நீங்கள் மாற்றிட்டாலோ இல்லை மறந்துட்டாலோ அதுதான் நமக்கு பெரிய சிக்கலில் முடியும். அதனால் கரெக்டாக அதோட mobile number plus mail ID இது ரெண்டுத்தையுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ண பாருங்கள். அப்புறம் வந்து கொஸ்டின் ஈஸியாக கஷ்டமாக அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டுருந்தது. அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் முன்ன சொன்ன மாதிரி சில பேருக்கு அது கஷ்டமாக தெரியலாம், சில பேருக்கு அது ஈஸியாக இருக்கலாம். ஸோ அவங்கவுங்க மைண்ட் செட்டிங் படி தான் கொஸ்டின் ஈஸியாக கஷ்டமாக அப்படிங்கிறதுலாம். மெசேஜ் வராதவங்களுக்கு இந்த எக்ஸாம் எழுதாத மாதிரி தான் கணக்கு சிஸ்டர், அதை திரும்பவும் வலியுறுத்துகிறேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அந்த ஜாப்க்கு எவ்வளோ அமௌண்ட் சேல்ரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் எதுவுமே இன்ன வரையும் சொல்லலை சிஸ்டர். எக்ஸாம் எழுதியிருக்கோம் அவ்வளோதான், சேல்ரி எவ்வளோ அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. நம்ம இப்போ பார்க்குற இந்த ஐடிகேவாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு volunteers சேல்ரி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் மந்த்லி 1000 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுக்கு சேல்ரி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் இன்ன வரையுமே எதுவுமே அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்லாம் எதுவுமே கிடைக்கல. அப்புறம் வந்துட்டு இனிமேல் நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக நம்ம கம்ப்யூட்டர் ரிலேட்டட் அப்படிங்கிறதால நீங்கள் கம்ப்யூட்டராக பேசிக்காக கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படிங்க. அப்புறம் எனக்கு சொன்னது வந்து என்னென்னா, 8th maths நல்லா பார்த்துக்கோங்க. 10th சமச்சீர் கல்வியில் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக சப்ஜெக்ட் இருக்கா என்னன்ட்டு எனக்கு சரிவர தெரியல. பட்டு அவங்க 10த்துங்கிற மாதிரி சொன்னாங்க, அதையும் கரெக்டாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓவராலாக நீங்கள் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. பேசிக்காக கம்ப்யூட்டரை பற்றி A to Z எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க இப்போதைக்கு. அதான், ஏன்னா இது கம்ப்யூட்டர் ரிலேட்டட் அப்படிங்கிறதால நம்ம அது சம்மந்தமான நியூஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது சம்மந்தம் படிங்க. அடுத்து வந்து ஆன்லைன் மோடா ஆஃப்லைன் மோடா எக்ஸாம்ங்கிறத இன்ன வரைக்கும் தெரியப்படுத்தலை. இனிமேல் தான் அப்டேட் வரும். அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அடுத்து வந்துட்டு அவங்கவுங்க லிங்க்கில் எழுதுனவங்களுக்கு ஓகே. இன்னொருத்தவங்களோட லிங்க்கில் போயிட்டு நான் எக்ஸாம் எழுதிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வேஸ்ட்டு. ஏன்னா இப்போ ஒரு ஃபோனில் ரெண்டு பேரோட சிம் கார்டும் போட்டிருப்பாங்க. ரெண்டு நம்பருக்குமே வந்துட்டு மெசேஜ் ரிசீவ் ஆகியிருக்கும். அதில் ஃபஸ்ட்டு சிம்முக்கு இவங்களோட தான் இருந்துச்சுன்னா, இன்னொரு செகண்ட் சிம் அவங்க தங்கச்சியோட தான் இருந்ததுன்னா, மேபி செகண்ட் சிம்மில் போயிட்டு இவங்க வந்துட்டு கிளிக் பண்ணி இவங்களோட நேமை கொடுத்து எழுதிட்டாங்கன்னா அது ஃபுல் வேஸ்டேஜ் தான். இவங்க எழுதுனதா கணக்கில் வராது. உங்கள் உங்கள் லிங்க்கில் உங்களோட ஃபோன் நம்பருக்கு வந்த லிங்க்கில் எழுதுனா மட்டும்தான் நீங்கள் அந்த எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா அந்த எக்ஸாம் வந்துட்டு செல்லுபடி ஆகாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் எனக்கு இன்றைக்கி mail வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு தெரில. கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் கரெக்டான விஷயங்களை மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அவங்களும் குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்ல. இங்கே எங்கள் தரப்பில் பொறுத்தவரையும் எந்த வித மெசேஜ் இன்றைக்கி ரிசீவ் ஆன மாதிரி தெரில. நேற்றைய தினம் வந்தது மட்டும்தான். அப்படி ஏதாவது இன்றைக்கி மெசேஜ் வந்திருந்தது சில பேருக்கு அப்படின்னா, புதுசாக நீங்கள் எக்ஸாம் எழுதலை, இன்றைக்கி தான் மெசேஜ் வந்திருக்குன்னா மெசேஜை லிங்க்கை கிளிக் பண்ணி எழுதுங்க. அவ்வளோதான். எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். படிக்கணும், இனிமேல் படிக்கணும். ஆன்லைனாக ஆஃப்லைனாங்கிறது நான் ஃப்யூச்சரில் நான் அப்டேட் பண்ணுறேன். படிக்கணுன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எல்லாத்தையும் படித்து வச்சுக்கோங்க. mail வந்துட்டு மெசேஜ் mail எதுவும் வரத்துக்கான நேற்றைய தினத்தோடு முடிஞ்சிருச்சு. ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. வந்துச்சுன்னா நீங்கள் அட்டன் பண்ணி எக்ஸாமை எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இனிமேல் மெசேஜ் வருமாங்கிறது இந்த ஃபஸ்ட்டு பேஜுக்கு முடிஞ்சிடுச்சு. செகண்ட் பேஜுக்கு வரலாம், வராமலும் இருக்கலாம். ஸோ வந்தவங்க நல்லபடியாக அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வராதவங்க ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்து நிறைய வேலைவாய்ப்புகள் வரும். எல்லாத்துலேயும் நம்ம பங்கெடுத்துக்கலாம், வேலையை வாங்கிடலாம். ஸோ அதை பற்றி யாரும் எதுவும் யோசிச்சுட்டு இருக்க வேணாம். எல்லாருமே அவங்கவுங்க லிங்க்கில் எப்போவும் எக்ஸாம் எழுத முயற்சி பண்ணுங்கள். லிங்க்கை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. கரெக்டாக ஃபோன் நம்பரை மெயின்டைன்ஸ் பண்ணுங்கள். mail ஐடியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருங்க. படிக்கிறது கம்ப்யூட்டர் பேஸ்டாக படிச்சுக்கோங்க. இப்போதைக்கு இதுதான் தகவல். இதை நிறைய பேர் டவுட்டாகவும் கேட்டுட்டு இருந்தீங்க. சரி, அதை ஒரு வீடியோவாக பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நன்றி, வணக்கம்.